சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த சகோதரர் சத்யநாராயணன் நடித்திருக்கும் மாம்பழ திருடி படத்தின் இயக்குனர் அரசின் மற்றும் சேலம் ஆர்ஆர்ஆர் பிரியாணியின் நிறுவனர் தமிழ்ச்செல்வன் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். இதில் மாம்பழ திருடி படத்தை வெளியிடுவதற்கு ஏற்பட்ட சிரமங்கள் குறித்தும் சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிடுவதற்கான அவர்களது நிறுவனத்தின் பெயரையும் வெளியிட்டனர். செய்தியாளர்களிடம் பேசிய படத்தின் இயக்குனர் ரசீம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயணன் வைத்து மாம்பழ திருடி என்கிற படத்தை இயக்கியிருக்கிறோம். இந்த படத்தினை பார்த்த இயக்குனர் பேரரசு, ஆர்பி உதயகுமார், மோகன்ஜி உள்ளிட்ட பலர் பாராட்டியிருக்கிறார்கள். இது நான் எனக்கும் ஆறாவது படமாகும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாட்டில் அதிகமாகி இருக்கிறது. இதற்கான தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த படம் காட்டுகிறது. கிருஷ்ணகிரியின் நாச்சக்குப்பம் பகுதியில் ரஜினிகாந்த் அம்மா அப்பா நினைவிடம் இருக்கும் இடத்தில்தான் இந்த படத்தின் முதல் நாள் படப்பிடிப்பு நடந்தது. ரஜினியின் அண்ணன் இந்த படத்தில் நடிக்கிறார் என்றதும் இந்த படத்தை வெளியிட எக்கச்சக்கமான சூழ்ச்சிகள் நடந்தது. ரஜினிகாந்தை சந்திப்பதற்கான முன்னேற்பாடுகளை சத்யநாராயணன் செய்து வருகிறார் என்றார். சேலம் ஆர்ஆர் பிரியாணியின் நிறுவனர் ஆரா தமிழ்ச்செல்வன் வாழ்க்கை வரலாறு குறித்தான படத்தை இயக்குவதாகவும் இந்த படம் அவரது பிறந்தநாளான ஜூலை 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெளியாகும் எனவும் இயக்குனர் ரசீம் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சிறிய பட்ஜெட் படங்களை வெளியிட நூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கலை மீது ஆசை கொண்டு திரைப்படத்தை தயாரிக்கிறார்கள். இவர்களை பைத்தியக்காரர்கள் என்கிறார்கள். சிறிய பட்ஜெட் படங்கள் ரிலீஸ் செய்வதற்கு பணமும் ஒத்துழைப்பும் கிடைப்பதில்லை. மாம்பழ திருடி படுத்து உலக அளவில் கொண்டு சேர்ப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும். இன்றைய காலகட்டத்தில் வெளியாகும் 100 படங்களில் 90 படங்கள் மிகவும் மோசமாகவே இருக்கின்றன. அஜித், விஜய் என உயரிய இடத்தில் இருக்கும் நடிகர்களும் சிறிய படத்தில் இருந்துதான் துவங்கியிருக்கிறார்கள். இப்போது அவர்கள் வளர்ந்த பிறகு சிறிய படங்களை பார்ப்பதற்கு ஆளில்லை. இதனை மாற்ற வேண்டும். இதற்கான திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. சிறிய பட்ஜெட்டில் உருவாகும் படங்களை உலக அளவில் கொண்டு சேர்ப்பதற்கான அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. RR Tamil international film factory என்கிற இந்த அமைப்பின் மூலமாக சிறிய பட்ஜெட் படங்களுக்கு ரிலீஸ் செய்வதற்கான உதவி செய்யப்படும். இந்த அமைப்பிற்கு கலக்கப்போவது யாரு பாலா பொருளாளராக நியமிக்க முயற்சி செய்வோம். நடிகர் லாரன்ஸ் போன்ற அவரையும் இதில் இணைக்க முயற்சிப்போம். நடிகர் சங்கம் மற்றும் தயாரிப்பாளர் சங்கங்களோடு இணைந்து சிறிய பட்ஜெட் படங்களை RR Tamil international film factory அமைப்பின் மூலமாக வெளியிட வழிவகை செய்யப்படும். மேலும் சமூகத்திற்கு மோசமான படங்களை ஒருபோதும் இந்த அமைப்பின் மூலமாக வெளியிட மாட்டோம். மேலும் நான் இயக்கும் படங்களையும் இப்போதைக்கு இந்த அமைப்பின் மூலமாக ரிலீஸ் செய்யப் போவதில்லை. அப்படி செய்தால் அது சுயநல போக்காக மாறிவிடும் என்றார். அதனைத் தொடர்ந்து சேலம் RR biryani நிறுவனத்தின் தலைவர் RR Tamilselvan பேசும்போது, ரசீமின் இந்த முன்னெடுப்பிற்கு அனைவரும் ஒத்துழைத்து சிறிய தயாரிப்பாளர்களுக்கான சிக்கலை தீர்க்க வேண்டும். நம்பிக்கையோடு இந்த முன்னெடுப்பை வைத்திருக்கிறார். ஆரம்பத்திலேயே இதனை குறை சொல்லாமல் அவருக்கு ஆதரவளித்து முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் வந்து மாம்பழத்திருடி படத்தோட டைரக்டர் யாரும் ரசீம் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார் அவரை வச்சு ஒரு பெரிய படம் ஒன்று பண்ணியிருக்கோம். பெரிய படம்னு சொல்ல முடியாது, ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அவரை வந்து எல்லாம் நாங்கள் ஆடியோ லான்ச் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி பிரசாத்தில். எல்லாரும் கேட்ட கேள்வி, டைரக்டர் பேரரசு உட்பட ஆர்பி உதயகுமார் சார் எல்லாம் கேட்ட கேள்வி, எப்படி வேற நடிக்க வச்சீங்க, எப்படி வந்தார்? நம்மளோட மோகன்ஜி டைரக்டர் அவர் சொன்னாரு, நான் பெங்களூருக்கு போனேன் அவரை வந்து நடிக்க வைக்கிறதுக்கு, சூப்பர் ஸ்டாரோட நெருக்கமான ஒருத்தரோட பெங்களூருக்கு போனேன், அவர் வீட்டுக்கு, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இப்படிப்பட்டவரை நீங்க எப்படி நடிக்க வச்சீங்க, எப்படி உங்களுக்கு வந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டாங்க. ஆடியோ சொல்ல நான் சொன்னேன், நான் இதுக்கான பதிலை பின்னாடி ஒரு நாளைக்கு சொல்லுவேன் அப்படின்னு. முதல்ல அந்த பதிலை சொல்லிடுறேன். இது வந்து உண்மையில என்னுடைய கெட்டித்தனமோ என்னுடைய திறமை எதுவுமே இல்லை. நான் சொல்வதாக இருந்தா இது இறைவனுடைய நாட்டம், இறைவன் எனக்கு தந்த அருட்கொடை, கிஃப்ட். வெறும் மற்றும்படி என்னோட பெரிய ஒரு சிலர் கேட்பாங்க, பெரிய கோடிக்கணக்கில் கொடுத்தீங்களா அப்படின்ட்டு. 1 ருபீஸ் கூட இல்லை, அவர் தான் எங்களுக்கு செலவழிச்சாரு, சாப்பாடு தந்தாரு, உபசரிச்சாரு. ஸோ இதுல என்ன விஷயம்னு சொன்னா, இறைவனால எழுதப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவர் நடிக்கணும், இலங்கையிலிருந்து வருவான் ஒரு டைரக்டர் ரசீம்னு சொல்லி அவனுக்கு நடிக்கணும், இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணினு சொன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு நான் படம் எடுக்கணும், நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அதுல ஒரு 1000 முறை 10,000 முறை ப்ரே பண்ணிப்பேன். அது நடக்குமா இல்லையாட்டு சரியா ஒரு நம்பிக்கை, என்றைக்கோ ஒரு நாளைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லி அந்த பிரார்த்தனை அவருடைய அண்ணன் மூலமா வந்திருக்கு. இது என்னுடைய 6வது படம் மாம்பழ திருடி. ஏற்கனவே 5 படம் ரிலீஸ் எடுத்திருந்தோம் ஸ்ரீலங்காவில். தனியாக கம்ப்ளீட்டா ஸ்ரீலங்கா இல்லை, போத் ப்ரொடக்ஷன் மாதிரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாம் இங்கே. அதுல 2 படம் ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்குது, அந்த கொரோனா இஷ்யூவால பண்ணாம இருக்குது. என்னுடைய பையன் ஹீரோ பண்ணின ஒரு படம் வந்திருக்கிறார். ஸோ மாம்பழத்திருடி படம் வந்து இப்ப இருக்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷன், அதாவது முக்கியமா இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. எல்லாரும் ஏற்றுக்கொள்ற விஷயம். இதுக்கான தண்டனை ரொம்ப பயங்கரமா இருக்கும்ங்கிறது தான் இந்த படம் சொல்ற கதை. ரொம்ப பயங்கரமா இருக்கும் தண்டனை அப்படிங்கிறது. ஸோ அதுல சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையாங்கிறது வேற விஷயம். நான் ஒரு டைரக்டரா என்னுடைய பார்வையில பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள், ஸோ அதனால இந்த படம் நல்லா இருக்கும்ட்டு நினைக்கிறேன். மகாராஜா படம் எங்களுடைய விஜய் சேதுபதி வந்த நேரம் கூட நான் யோசிச்சேன் நம்மளோட சப்ஜெக்டே அப்படின்ட்டு. ஆனால் இந்த சப்ஜெக்ட் டோட்டலி சேஞ்ச், வேற ஒரு விஷயம்.
இப்ப சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் நடிக்கிற அப்படின்ற விஷயத்துல அவரை கொண்டு வர விஷயத்துல யாத்திரை என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் கிருஷ்ணகிரி பேரு, அவர் ஃபுல் ஒத்துழைப்பு. அவர் வீட்டுக்கு கூட்டி போனதுல இருந்து அந்த இடத்துல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல நாச்சிக்குப்பம், இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அம்மா அப்பா அவங்களோட பூர்வீகம் பிறந்த இடம். அந்த இடத்துல எங்களுடைய ரஜினி சாருடைய அம்மா அப்பாட அந்த நினைவிடம் இருக்குது. அந்த நினைவிடத்துல தான் நாங்க வந்து படப்பிடிப்பை ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சு ஷூட்டிங் ஃபர்ஸ்ட் கேமரா நாங்க ஷார்ட் ஆரம்பிச்சது அவருடைய அண்ணன் சத்யநாராயணன் சார். உண்மையில வயசானவர், எப்படி ஒத்துழைப்புல எல்லாம் கேட்டாங்க, அந்த வெயிலுக்குள்ள எப்படி அந்த டைம்ல ரொம்ப ஹாட், எப்படி நடிக்க போறாரு, ஒரு நம்பிக்கை தான். ஆனா உண்மையில நான் இந்த இடத்துல மீடியா முன்னுக்கும் Rajini sir, super star Rajini sir அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சத்யநாராயணன் சாருக்கும் அவருடைய அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். சாதாரண ஒருவன் நான், ஒண்ணுமே இல்லை, வெரி சிம்பிள். எனக்கு இவ்வளவு தூரம். அதே மாதிரி தான் எங்களுடைய சார். சாரு தெரியாது, வேற 5 வருஷத்துக்கு மேலாக நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன். எங்கேயோ ஒரு நாட்டுல இருந்து சாருடைய அத்தனை மோட்டிவேஷன் ஸ்பீச், நிறைய விஷயங்கள் இவர்கிட்ட சொல்ல டைம் இல்லை. நிறைய விஷயங்கள் சாரை பத்தி நான் ஸ்டடி பண்றேன். சார் ஸ்டடி பண்ணி அவரை பத்திய ஃபுல் எந்த அளவுக்கு இந்த மனசை கொண்டு வந்திருக்குன்னு சொன்னா, சாருடைய வாழ்க்கை வரலாற நான் படமாக எடுக்கின்றேன், திரைப்படமாக. என்னென்ன டைரக்டர் போனாங்களா போகலையானது எனக்கு தெரியாது. சார்கிட்ட சொல்லிட்டேன், சார் சமாளிச்சிட்டாரு. அவ்வளோ அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாறு, அவ்வளோ அற்புதமான. அதாவது கொஞ்சம் சொல்லலாமா சார்?
தாராளமா
ரொம்ப அதாவது என் ஒய்ஃப் வந்து சார் மீட் பண்ணிட்டு வந்த நேரம் கார்ல போகும்போது அழுதுட்டே வந்தான், என்ன என்ன இப்படி சொல்லிட்டாரு, எனக்கு இது தாங்க முடியலன்னு. சார்கிட்ட சொல்றது சார் என்ன சொல்ல யோசிக்காரோ தெரியாது. அந்த வறுமையில போராடின காலகட்டத்துல சொல்லலாமா சார்?
சொல்ல, அதெல்லாம் நானே சொல்லியிருக்கேன், எல்லாருக்கும் தெரியும்.
கையில எல்லாம் என்ன சொல்றது, என்ன புண்ணுகள், காலெல்லாம் புண்ணுகள் வந்து சாப்பிடுவாரு சார் அந்த கவர் ஒன்று போட்டு அந்த அந்த வார்த்தையை சார் சொன்னோன்னா நைட் ஃபுல்லா வைஃபு தூக்கம் இல்லை.
புண்ணுகள் புண்ணுகள் பாலிதீன் கவர் போட்டு கட்டணும்.
அவங்க ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேரக்டர், ரொம்ப ஃபீல் பண்ணி அவர்கிட்ட சொன்ன வார்த்தை, நீங்க படம் வாழ்க்கை வரலாறு எடுத்தே ஆகணும். ஏன்னா இது ஒரு மோட்டிவேஷன் மூவி. இது இப்ப பாக்குறவங்க எத்தனை பேரு இவரே இப்படி இருக்கிறாரு, நாம ஆக முடியாதா அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய விஷயம் பண்ணணும். ஸோ சாரோட அனுமதியோட அழகான பேர் வரும். அந்த பேர்ல எப்படியும் பிரியாணி ஜாயின் ஆகும். பிரியாணி ஏற்கனவே படம் வந்துட்டு காத்திக்கிற. ஸோ சாருடைய லைஃப் ஹிஸ்டோரியை நான் திரைப்படமாக தயாரிக்கிறேன். இதை நான் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கிறேன். சாரை வச்சுட்டு அற்புதமான ஒரு படமாகும். இப்போ நான் ரிலீஸ் டேட்டையும் சொல்லிடுறேன். நான் இறைவன் நாடினா தான் எல்லாமே, நம்பிக்கையில தான் நம்ம எல்லாமே சொல்றது. சாருடைய பிறந்த நாள் வந்து முதலாம் தேதி ஏழாம் மாசம், நாங்கள் ஏழாம் மாசம் 23, முதலாம் தேதி ஏழாம் மாசம் 2025 அந்த படம் ரிலீஸ் ஆகும். எழுதி கொள்ளுங்க கன்ஃபார்மா இன்ஷா அல்லாஹ். எல்லாமே இறைவன் நாடினா தான் நடக்கும். ஸோ அதுக்கிடையில நான் இந்த செகண்ட்லேருந்து நான் ஒர்க் ஆரம்பிச்சிட்டேன், ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஒரு அற்புதமான ஒரு மூவியாக இருக்கும். அது வறுமை கோட்டுக்கு கீழே ஒரு மனிதன் வாழ்ந்துன்னு சொன்னா அது நீங்க யாரையும் பார்க்க தேவையில்லை சார். அதே டைம்ல மாபெரும் ஒரு கொடைவள்ளலாக இந்த தமிழ்நாட்டில் இப்ப மற்ற நாடுகளை விட்டுருக்கு எந்த கண்ணுங்க எனக்கு தெரிஞ்சு சார் தான் பல விஷயங்கள் இருக்கு, வெளியில தெரிஞ்சு தெரியாம இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. என்னை ஆச்சரியப்படுத்திய ஒரு விஷயம் சார், வீட்டுல கூட ஒரு ஃபுட் அந்த கெஷியர்ல கூட ஒரு வேர்டு போட்டிருக்கு இங்கிலீஷ்ல, இந்த மாதிரி, அதாவது இங்க பில் பண்ண வேணாம், கேஷ் பண்ண எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லி யார் பண்ணுவாங்க இப்படி? ஸோ அதிகமான புகழ்கள் என்று நினைக்காதீங்க. நான் சொல்லி சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும், சொல்ல வேண்டியதை சொல்றேன். முக்கியமான ரெண்டு விஷயத்துக்காக, மூணு விஷயத்துக்காக அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு. ஒன்று, சின்ன பட்ஜெட் படங்கள். சின்ன பட்ஜெட் படங்களை எப்படி வெளியிடுறது ரொம்ப என்னை தெரிஞ்சு நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கில் வைக்கும்போது தெரியாது, ப்ரொடியூசர் மாதிரி தவிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க செய்த பாவம் என்ன? கலை மீது ஒரு ஆசைப்பட்டது, கலை மீது ஒரு ஆசை. சிலர் சொல்லுவாங்க, ஒரு ப்ரொடியூசரை பார்த்து அவன் பைத்தியக்காரன், தோட்டம் துறவு இருக்குது, வாழலாம், தொழில் செய்யலாம், இப்படி கொண்டு மாட்டினான். அது பைத்தியம் இல்லை, அது பைத்தியம் தான், சினிமா மீதான ஒரு பைத்தியம். அதுல என்ன தப்பு இருக்குது? ஒரு கலைஞனை தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுலையோ தான் ஒரு படம் எடுக்கிறதுல எந்த தப்பும் இல்லை, அடுத்தவங்களுக்கு தப்பா தெரியலாம். அப்படி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் நூற்றுக்கணக்கான திரைப்படங்கள் வீட்டில் அலுமாரிக்குள்ள இருக்குது. படத்தை முடிஞ்சிட்டாங்க, ரிலீஸ் பண்ண தெரியல, ரிலீஸ் பண்ண முடியல, ரிலீஸ் பண்றதுக்கு பணம் இல்லை, ஒத்துழைப்பு இல்லை, தியேட்டர்காரன் தியேட்டர் கொடுக்குறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். என்னுடைய ரெண்டாவது படம் கீறல்கள் படத்துல பேரு. அந்த படத்தை இயக்குனருமே பாரதி ராஜா சார், என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட். அவரை ஞாபகப்படுத்தாமல் நான் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. அவருக்கு இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னை தூக்கி விட்டவர் சினிமாவில் நீ நீ நில்லுடா, நின்று சாதிடா அப்படின்னு சொல்லி தைரியம் தந்தவர் இயக்குனர் பாரதி ராஜா சார். அவருடைய அன்னக்கோழி படப்பிடிப்பு ஸ்பாட்டில் தான் கீறல் படம் எங்களுடைய ஆரம்ப விழா நடந்துச்சு. அதுக்கு பிறகு சௌத்ரி சார் என்னுடைய family friend, super good films, அவருடைய ஜில்லா படப்பிடிப்பு தளத்துல இளைய தளபதி விஜய், மோகன்லால் இவங்கெல்லாம் வந்து இந்த ஆடியோ லான்ச் பண்ணிடுச்சு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சு நான் மிகப்பெரிய விளையாட்டு ஒன்று காட்டுறோம். சொல்றேன் நான். என்ன?